உங்க குழந்தைங்க அதிகமாக ஃபோன் யூஸ் பண்றாங்களா? அதை எப்படி குறைக்கிறதுன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கானதுதான். நீங்க உங்க குழந்தைங்க முன்னாடி ஃபோன் யூஸ் பண்ணும்போது நீங்க நினைக்கிறத விட அது அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உங்க குழந்தைங்க ஃபோன் யூஸ் பண்றதுக்காக அதிக நேரத்தை செலவிட்டாங்க அப்படின்னா அவங்க சோசியல் Media யூஸ் பண்றது, வீடியோ கேம் விளையாடுறது, தவறான பழக்க வழக்கங்களை கத்துக்கிறது, இந்த மாதிரியான நிறைய எதிர்மறையான விஷயங்களுக்கு அடிக்ட் ஆயிருவாங்கன்னு சொல்லி அந்த ஆய்வுல சொல்லப்பட்டிருக்கு. இதை பத்தி இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்க பன்னெண்டு மற்றும் பதிமூணு வயதுடைய பத்தாயிரம் குடும்பங்களை உள்ளடக்கிய National Adolescent Brain Cognitive Development அப்படின்ற ஆய்வுல உள்ள தரவுகளை ஆராய்ச்சியாளர்கள் பகுப்பாய்வு செய்திருக்கிறாங்க. அதுல எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதமான பெற்றோர்கள் அவங்க குழந்தைங்க இருக்கும்போது அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட அவங்க முன்னாடி அதிகமா போன் யூஸ் பண்றதை அந்த ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பெற்றோர்கள் தாங்க செய்யற விஷயங்களை குழந்தைங்க கவனிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறாங்களாம். ஆனா பெற்றோர்கள் செய்யறத அப்படியே குழந்தைகள் பிரதிபலிக்கிறதாகவும் அந்த ஆய்வுல சொல்லியிருக்கிறாங்க. போன் அதிகப்படியா யூஸ் பண்றதால அது குழந்தைகளோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு தடையா இருக்கும். தூங்குற நேரம் குறையும், படிப்புல கவனம் இருக்காது, குடும்பத்துல உள்ளவங்களோட கதைக்கிற வீதம் குறையும், இப்படியெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் சீனாவுல உள்ள கட்டுப்பாட்டாளர்கள் குழந்தைகள் தொலைபேசியை பயன்படுத்துற நேரத்தை தினசரி ரெண்டு மணித்தியாலமா அறிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா உட்பட பல நாடுகளும் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கிறாங்க. நான் இவ்வளவு விஷயங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, உங்க குழந்தைங்க போன் யூஸ் பண்றதை குறைக்கணும்னா அதுக்கு முதல்ல நீங்க போன் யூஸ் பண்றதை குறைக்கணும்.